வணக்கம். rava pongal தேவையான பொருட்கள்: ரவை ஒரு கப், பாசிப்பருப்பு கால் கப், பால் அரை கப், மிளகு ஒரு டீஸ்பூன், இஞ்சி துருவல் ஒரு டீஸ்பூன், ஜீரகம் ஒரு டீஸ்பூன், மஞ்சள் தூள் கால் டீஸ்பூன், கறிவேப்பிலை பதினைந்து, எண்ணெய் ஒரு ஸ்பூன், நெய் ஒரு ஸ்பூன், உப்பு தேவையான அளவு. ரவையையும் பாசிப்பருப்பையும் தனித்தனியே வறுத்து எடுத்துக்கொண்டு தனித்தனியாகவே சிறிது நேரம் ஊறவிட வேண்டும். ஒரு பாத்திரத்தில் தண்ணீர் விட்டு அது கொதித்ததும் பாசிப்பருப்பு, உப்பு, இஞ்சி துருவல், மஞ்சள் தூள் சேர்க்க வேண்டும். பிறகு ரவையை சேர்த்து கட்டி இல்லாமல் கிளறிவிட்டு வேக விடவும். வாணலியில் எண்ணெய், நெய் சேர்த்து காய்ந்ததும் மிளகு, ஜீரகம், கறிவேப்பிலை சேர்த்து தாளித்து ரவையில் கலந்து கொள்ளவும். பின்பு பால் விட்டு ஒரு கொதி வந்ததும் அடுப்பிலிருந்து இறக்கவும். சுவையான rava pongal தயார். தேங்காய் சட்னியை சேர்த்து உண்ண rava pongal மிகவும் சுவையாக இருக்கும். மேலும் இது போன்ற சமையல் குறிப்புகளை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.